ஹாய் குட்டீஸ், welcome to D D story time. காட்டு ஒன்றில் ஒரு அழகான சிவன் இருந்தாராம். அந்த சிவன் கோயிலில் ஒரு ஐயர் வந்து டெய்லி பூஜை பண்ணிட்டு போவாராம். அந்த காட்டில் ஒரு வேடன் தினமும் வந்து வேட்டையாடிட்டு போவானாம். அவனும் ரொம்ப பக்தி உடையவனாம். அவன் இந்த சிவனுக்கு தான் வேட்டையாடிய கறியை கொண்டு வந்து வச்சு நெய்வேத்தியம் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு ரெகுலராக போவானாமா. ஒரு நாள் ஐயர் உள்ளே வந்து பார்த்தப்ப சிவன் பக்கத்தில் கறி இருக்குது. ஐயையோ, யார் இந்த மாதிரி அபச்சாரமான வேலையை பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கறியெல்லாம் தள்ளி போட்டு திரும்ப சிவனுக்கு அபிஷேகம் பண்ணி நீட்டாக குளிக்க வச்சு பூவெல்லாம் அலங்காரம் பண்ணி விட்டுட்டு போனாராம். அன்னைக்கும் அந்த வழியாக வந்த வேடன் தனக்கு வந்த கறி துண்டை கொஞ்சம் சிவனுக்கு வச்சு கும்பிட்டுட்டு போனானாமா. ஒரு ரெண்டு நாளாக ஐயருக்கு உடம்பு சரியில்லாததுனால கோயிலுக்கு வர முடியலையாம். இந்த வேடன் அந்த வழியாக போகிறப்ப, என்ன கோயிலில் இன்னும் எந்த சாமியும் வழிபாடும் இல்லையே, சாமிக்கு அபிஷேகமும் நடத்தலை, குப்பையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காலாலே அங்கே இருந்த பூ எல்லாத்தையும் வெளியே தள்ளி விட்டுட்டு சாமியை குளிக்க வைக்கலான்னு நினச்சானாம். ஆனால் அங்கே எதுவுமே குடமோ வாளியோ இல்லை. தூரத்துலேருந்து குளத்துலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வரணுன்னா தண்ணி கீழே சிந்திரும் கையில் எடுத்துகிட்டு வந்தால். அதனால் வாயிலேயே தண்ணி எடுத்துகிட்டு வந்து சிவன் மேலே கொப்பளிச்சு ஊற்றுனானாமா. சாமியை அப்படியே ரெண்டு தடவை குளிக்க வச்சுட்டு தான் கையில் இருந்த கறியும் படைச்சிட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு போயிட்டானாமா. அடுத்த நாள் கோயிலுக்கு வந்த ஐயர், ஐயையோ சிவன் மேலெல்லாம் அழுக்காவும் கறியாகவும் இருக்கே, இந்த கறி துண்டு வேறு இங்கே யாரோ வச்சுட்டு போயிருக்காங்களேன்னு கோவத்தில் சிவன் சாமியை பார்த்து, நான் தான் உன்னை டெய்லி பூஜை பண்ணுறேனே, உன் கோயிலுக்குள்ளே இந்த மாதிரி யாரோ அசிங்கம் பண்ணுறதை நீ அனுமதிக்கலாமா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு சிவன், அவனும் ஒரு பக்தன் தான், நீ வேணா அவனோட பக்தியை சோதிக்கிறேன், ஒளிஞ்சிருந்து பாரு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதை கேட்ட ஐயர் பின்னாடி கோயிலுக்கு புதர் ஒன்று இருந்துச்சாம். அங்கே ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருந்தாராம். வேடனும் வந்தானாம். தான் வேட்டையாடிய கறித்துண்டை சிவன் முன்னாடி வச்சு வழக்கம் போல் கும்பிட்டுட்டு இருந்தானாம். சிவன் கண்ணுலேருந்து திடீர்னு ரத்தமாக வர ஆரம்பிச்சிருச்சாம். இதை பார்த்த வேட்டையனுக்கு என்ன பண்ணுறதுனே புரியலை. பக்கத்தில் இருந்த மூலிகை செடியெல்லாம் அரைச்சி சிவன் கண்ணில் அப்பி விட்டு பார்க்குறான், ரத்தம் எப்படியாச்சும் நின்றாதா அப்படின்னு. ஆனால் ரத்தம் நிற்கவே இல்லை. உடனே தான் கையில் இருந்த கத்தி எடுத்து தன்னோட கண்ணையே வெட்டி சிவனுக்கு வச்சிட்றான். இதை பார்த்த ஐயருக்கு புல்லரிச்சு போயிடுது. சிவனும் இன்னமும் அவரை சோதிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தன்னோட இன்னொரு கண்ணுலேருந்து ரத்தத்தை வர வைக்கிறாரு. அடடா, ஒரு கண்ணை வச்சிட்டோமே, இன்னொரு கண்ணை எப்படி பொருத்துறது அப்படின்னு சொல்லிட்டு தன் காலால் அந்த கண்ணு மேலே ஒரு அடையாளத்தை வச்சு இன்னொரு கண்ணை நறுக்க போனானாம். சிவன் நிஜமாவே தோன்றி, இருப்பா, நீ எதுவும் பண்ண வேண்டாம், உன்னோட பக்தியை சோதிக்க தான் நான் அப்படி ஒரு விளையாட்டு விளையாண்டேன் அப்படின்னு சொன்னாராம். அவனோட கண்ணை அவனுக்கே கொடுத்துட்டு சிவன் சாமி அவனுக்கு அருள் புரிஞ்சாராம். சிவன்கிட்ட அந்த வேடனும் சரி அந்த ஐயரும் சரி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்களாம். அதுக்கு சிவன், இன்னையிலேருந்து நீ கண்ணப்ப நாயனார் அப்படின்னு அழைக்கப்படுவாய் அப்படின்னு சொன்னாராம். அறுபத்தி மூணு நாயன்மார்களில் கண்ணப்ப நாயனாரும் ஒருத்தர். கதை பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நேத்தோடைய riddle, I can fly but I have no wings. I can cry but I have no eyes. What am I? Answer is cloud. இன்னையோட கொஸ்டின், அச்சு இல்லாத சக்கரம், அழகு காட்டும் சக்கரம், அது என்ன? தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you.